அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று புரட்டாசி சனிக்கிழமை பிரதோஷத்தோடு சேர்ந்து வரதால் மிகவும் அது விசேஷமான நாளாக இருக்குது. இன்று தளிகை போடுவது மிக சிறப்பான பலனை தரும். பார்க்குவதற்கு மிக சாதாரணமான வழிபாடாக தெரியும். ஆனால் இந்த வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. பரம ஏழையும் செய்வதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வழிபாடு பெருமாள் உகந்து ஏற்றுக்கொள்கிறார். எந்த வீட்டில் மாவிளக்கு போட்டு கோவிந்தா அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறாங்களோ அந்த வீட்டுக்கு பெருமாளே வந்து எழுந்து எழுந்தருளி அருள் புரிவார் அப்படிங்கிறதுல நிதர்சனமான ஒன்று. நீண்ட காலமாக ஒரு காரியம் நினச்சிட்டே இருக்கோம், அது நடக்கலை அப்படிங்கிறவங்க இந்த வழிபாட்டு இந்த மாவிளக்கு வழிபாட்டை பண்ணலாம். நினைத்த காரியத்தை பெருமாள் நிறைவேற்றி தருவார். அதே சமயம் நோய் இருக்கா, வறுமை இருக்கா, இப்போ நமக்கு நோய் இருக்கும், வறுமை இருக்கும், அந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வழிபாடு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மனசார இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நம்ம நினச்சதை கேட்டு நம்ம பெருமாள்கிட்ட எந்த வழிபாடை வைக்கிறோமோ அந்த வழிபாடு கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி தருவார். மாவிளக்கு போட்டு கோவிந்தா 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 அப்படின்னு ஒன்பது முறை நீங்கள் கோவிந்தான்னு பெருமாளை கூப்பிடுங்க. கண்டிப்பாக அவர் நமக்கு நினைச்ச காரியத்தை நினைச்சபடியே நிறைவேற்றி தருவார். அதனால் நம்ம பிள்ளைகளுக்கும் அந்த வழிபாட்டை சொல்லித்தாங்க. கோவிந்தா அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகளையும் நம்ம சொல்ல வைக்கணும். அவங்க அந்த கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அவங்களுடைய கல்வியில் சிறந்து விளங்குவாங்க.